வணக்கம், இது உங்கள் Thirukovilur City. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோவிலூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய முடியனூர் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த முடியனூர் கிராமத்தில் என்னென்ன சிறப்பு, இந்த முடியனூரில் ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
கடலூர் மாவட்டமாக இருந்தது. கடலூர் மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுக்கா முடியனூர் கிராமமாக இருந்தது. அடுத்தது வந்து விழுப்புரம் மாவட்டமாச்சு. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுக்கா முடியனூர் கிராமமாக இருக்குது. இதில் வந்து இந்த பாழடைஞ்ச கோவில் வந்துங்க ஈஸ்வரன் கோயில். எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னாடியே 3 தலைமுறை ஆகுது. 3 தலைமுறைக்கு முன்னாடியே இது வந்து அபிஷேகம்லாம் நின்று போச்சு. இப்போ வந்து இது வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இதை வந்து கவர்மெண்ட்டில் சேர்த்து ஒரு கால பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி காந்தின்ற ஒரு முடியனூர் காந்திங்கிறவர் ஒரு கால பூஜை பண்ணிட்டுருக்காரு. கோயிலுக்கு மாதம் 1000 ரூபாய் போடுறாங்க. அது அவருக்கு பூஜை செலவுக்கு கொடுத்துட்டுருக்கோம். இப்போ மேற்படி கவர்மெண்ட்டில் முதலமைச்சர் இப்போ வந்து ஒரு 3.5 கோடி ரூபாய் இதுக்கு சேங்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் சமயத்தில் இன்னும் ஒன்றும் வேலை ஆரம்பிக்கலை. எல்லாம் இது ரொம்ப காலமாகவே இதுக்கு வந்து ரிப்போர்ட் எழுதி ஏதோ அரசியல்வாதிங்க தலையிட்டு முடியனூர் கிராம மக்கள்லாம் வந்து எல்லாம் ஸ்டெப் எடுத்து தான் செஞ்சாங்க. இது வந்து அதாங்க எங்கள் பாட்டன்னா முப்பாட்டங்காலத்துலேருந்தே இது பாழடைஞ்சு போனது தான் இது. அதுக்கு முன்னாடி வந்து இது இருந்தது. இந்த ஊர் வந்து முடியனூருங்கிறத விட இது வந்து சதுர்வேத மங்கலன்றதான் இந்த ஊரினுடைய பேர். அது நாளடைவில் அப்புறம் முடியனூர் ஆகிப்போச்சு. ஆனால் கோவில் இங்கே இருக்க, ஊர் வந்து ஏற்கனவே வந்து மேற்கு இதுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இருந்தது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கோயில் பக்கத்தில் ஊர் வந்துச்சு. ஆனால் இது வந்து இதனுடைய பூர்வீகம் யாருக்கும் தெரியாது. எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, எங்கள் தாத்தாவுக்கே தெரியாது. அப்படின்போது இது வந்து 3 தலைமுறைன்னும் போது மூவாட்டி 24 240 வருஷத்துக்கு முன்னாடி தான் இது யாருக்காவது இருந்திருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
சுவாமி பேர் அபித குஜலாம்பர் அருணாச்சலேஸ்வரர் ஒரு பேர். கல்லு வீட்டில் இருக்கிற பேர் வந்து காமாட்சி அம்மனுடன் ஒரு ஸ்ரீ கைலாசமுடைய எம்பெருமான் இருக்குது. ஆதி காலத்து பேர், கல்வெட்டில் இருக்கிற பேர். இது வந்து 3 தலைமுறைக்காக இதில் பூஜை நடந்த ஒரு சரித்திரமே கிடையாது. ஆனால் முன்னோர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்கவுங்க அப்படியே அந்தந்த நிலையை அப்படியே பயன்படுத்தின்னு அப்படியே போயிட்டாங்க. அந்த கோயிலை அப்படியே பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. நல்லா வரவேற்பு மண்டபம் இருந்திருக்கு, குளம் இருந்திருக்கு. நல்லா அந்த காலத்தில் நல்லா சிறப்பாக இருந்திருக்கு கோவில். காலம் போகிற போக்கில் இதை கவனம் செலுத்தாமல் விட்டாங்க. ஃபுல்லாக சிவ கோத்திரமாகவே இருந்திருக்கு. இந்த ஃபுல்லாக அந்த பகுதி ஃபுல்லாக பிரபலமான கோவில் நல்லா இதே மாதிரி இருக்குது, இருந்திருக்கு. இப்போ சமயத்தில் ஒரு 10 வருஷ காலத்தில் தான் இப்போ வந்து சுவாமியோடைய அருள், அவருடைய காட்சி கொடுத்து தான் அடியன் அந்த கோயில் உள்ளே வந்திருக்கேன். நானும் இந்த ஊர் பிறந்தாலும் சாமியோடைய அழைப்பு கொடுத்து தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்.
வந்து ஏதோ தங்களால் முடிஞ்சுது சுவாமிக்கு இந்த பூஜை பண்ணிக்கின்னு நம்ம வெளிப்பாடு பண்ணிக்கின்னு இப்படியே காலம் போகிற போக்கில் வந்து மக்கள் வந்து சில பேர் கொஞ்ச நாள் அப்படியே கிட்ட வராமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் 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 வரப்போக இருந்தாங்க. பிரதோஷம், மகா சிவராத்திரி எல்லா பூஜையும் சாமிக்கு என்னவோ அது நடக்குது. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களும் புத்திர பாக்கியம் கொடுக்குறாரு. திருமண தடை இருக்கணும், திருமண தடை வேலைக்கு திருமணம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. மன ஒற்றுமை எல்லாம் ஒரு சிறப்பும் ஐயனுக்கு வைக்கிற விண்ணப்பம் எல்லாம் கிளீனாக 100% சக்ஸஸ் ஆகுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் 6:45 கரெக்டாக நேராக சுவாமி மேலே போய் இந்த விக்கிரகம் வந்து சூரிய ஒளி அவர் மேலே படும்.
மகா சிவராத்திரி
மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் அதிகாலையில் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சாமி மேலே போய் ஃபுல்லாக அந்த கருவறை ஃபுல்லாக அந்த வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சம் வந்து அங்கே போய் தெரியும்.
அன்னைக்கு மட்டும்தான் போடும்.
மற்ற நாளில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, மற்ற நாளும் வரல. அது இறைவனுடைய அது பெரிய காட்சி. அது வந்து இந்த மகா சிவராத்திரி அந்த 4 கால பூஜை முடிச்சுட்டு அதை வணங்கிட்டு போகிறவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு நல்லா சுகபோகமாக சிறப்பாக இருக்குன்ற வந்து மக்கள் வந்து சொல்லி திருப்பி அதுமாரி வந்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு இதில் இருந்த சிலை. இது ஒன்றும் புதுசு கிடையாது, ஆதி காலத்தில் இருந்தது தாங்க ஐயா இது. இதோடைய மகிமை சிவராத்திரி டைமில் 12 மணிக்கு பண்ணுற பூஜை, அதாவது மூணாங்கால் பூஜை வந்து இங்கே தான் பண்ணுவோம். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இது விண்ணப்பம் வைக்கிறவங்களுக்கு 100% அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. அது காலம் போகிற போக்கில் இதை வந்து பார்க்க பார்க்க அவங்க ஜனங்க இதை பார்க்கறதுக்குன்னு நிறைய கூட்டம் வந்துந்தாயா இருக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கிட்ட நான் வரும்போது ஆனால் விநாயகர் சிலை இல்லையேன்னு சொல்லிட்டு வேதனை பண்ணேன். இதை சுற்றி இப்போ ஒரு பொதார் இருந்துச்சு. அந்த பொதாரில் சுவாமி விநாயகர் இருக்கீங்க, இடம்புரி விநாயகரா வலம்புரி விநாயகரா எங்களுக்கு தெரியல சுவாமி, சுவாமி இருக்கிறது எங்களுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். மக்கா நாள் வந்து பார்த்தா செடிக்குள்ளே பொதார் உள்ளே இருந்தார் சுவாமி. இவர் எடுத்து பார்த்தா இதுமாரி இடம்புரி கணபதி, இவர் வலம்புரி விநாயகர் இல்லை, இடம்புரி கணபதி. இவர் வைக்கிற விண்ணப்பத்தை இவர் 100% ஸ்கூல் பசங்களோ சரி, ஏன்னா ஒரு விசேஷமாக போகிறோம், ஒரு நல்லது செய்யறதுக்கு போகிறோம், ஒரு பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம், இவர்கிட்ட வந்து வச்சு வணங்கிட்டு போனாக்கா உடனே எந்த ஒரு சச்சரவு இல்லாத நல்ல மாதிரியாக முடித்து தரத்துக்கு உண்டான அருள் கொடுக்குறாருங்க ஐயா. ஐயா இந்த இடத்துல வந்து சுவாமியே இல்லை ஐயா. நாங்கள் வந்து பூஜை பண்ண வரும்போது சுவாமியே இல்லை. சுவாமி இந்த இடத்துல வந்து ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி சுவாமி இருப்பார், இந்த இடத்துல இல்லையே சுவாமி, இவர் தூக்கின்னு போயிட்டாங்களா, உடச்சி போட்டாங்களா, பொச்சி போட்டாங்களா எனக்கு தெரியல சுவாமி, நீங்கள் இருக்கிற இடத்த காமிக்கணும் சுவாமி. 3 தீபம் வைக்கிறோம். சித்திரை வருஷ பருப்பணிக்கு 3 தீபம், லட்சிய தீபம் மாதிரி சித்திரை வருஷ பருவணிக்கு ஃபுல்லாக அகல் விளக்கு ஏற்றுவோம். இந்த இடத்துல அகல் வச்சு ஏற்றி 3 தீபம் ஏற்றி வச்சுட்டு சுவாமி எங்கே இருக்கிறாரோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். நைட்டு 12 மணிக்கு சாமி இருக்கிற இடத்த இவர் காட்சி கொடுத்தார். ஒரு பொதார் உள்ளே இருந்தார். இது வந்து ஒரு துஷ்டமான தெய்வம் சொல்லிட்டு ஊர் மக்களை எல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக போட்டு விட்டாங்க.
நைட்டு 12 மணிக்கு சாமி காட்சி கொடுத்தா விடிய கிளம்புற போனால் சாமி அங்கே தான் இருந்தார். அங்கே போய் பார்த்தோம். ஊர் ஜனங்க இருந்தாங்க. ஊர் ஜனங்க இருந்தும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சாமி கொண்டு போய் இவர் தட்சிணாமூர்த்தி, குருவுக்கு மேல் குரு இவர் வந்து நம்ம வச்சு பிரதிஷ்டை பண்ணால் நம்மளுக்கு இன்னும் நன்மை கிடைக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்கிறேன். அது துஷ்டமான சாமி, நாங்களாம் கை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 சிவனடியார் வர வச்சேன். ஒரு பைக் எடுத்துன்னு போனேன். இந்த சாமியை தூக்கி பைக்கு மேலே வச்சுக்கிட்டு அங்கேருந்து தள்ளிக்கினே வந்தோம். சிவ சிவா அங்கேருந்து தள்ளிக்கினே வந்து 7 நாள் வச்சுருந்தோம். 7 நாள் தண்ணியில் அப்படியே வச்சு அது பண்ணிவிட்டு திருப்பி அது முடிஞ்ச பிற்பாடு ஒரு பிரதிஷ்டை பண்ணி சிவனடியார் வர வச்சு ஒரு வாத்தியம் வர வச்சு சிறப்பாக சாமி வச்சு பிரதிஷ்டை பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு வந்து வழிபாடு பண்ணுறவங்க அதே வியாழக்கிழமை அன்றைக்கி அது மூக்காலை கொண்ட மூக்காலை ஸ்கூல் பசங்க இவங்கெல்லாம் வந்து அந்த மாலையை போட்டு அந்த படிப்புக்கு உண்டான அறிவுத்தன்மை கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட விண்ணப்பம் வச்சாக்கா அந்த மூக்காலையை போட்டுட்டு அது உண்டான முயற்சி அவர் பண்ணி கொடுக்குறாருங்க ஐயா. சிவாய நம.
சூப்பர் சூப்பர் ஐயா.
திருச்சிற்றம்பலம்.